ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Aindhaam Thirumozhi Paadal 11. பிரபந்தத்தில் இது 555வது பாடல். விண்ணுற நீண்டடி தாவிய மைந்தனை வேற்கண் மடந்தை விரும்பி கண்ணுற வெண்கடல் வண்ணனை கூவு கருங்குயிலே என்ற மாற்றம் பன்னுறு நான்மறையோர் புதுவை மன்னன் பட்டர்பிரான் கோதை சொன்ன நன்னுறு வாசகமாலை வல்லார் நமோ நாராயணாய வென்பாரே.
NaachiyaarThirumozhi Thirumozhi 5 பாடல் 11. திருவடியானது பரம ஆகாசத்தளவும் போய் பொருந்தும்படியாக நெடுக வளர்ந்து உலகங்களை வியாபித்த மிடுக்குடையவனான எம்பெருமானை வேல் போன்ற கண்களை உடையவளாயும் பெண்மைக்குரிய குணங்கள் நிறைந்தவளாயும் ஆசைப்பட்டு அந்த கடல் போன்ற திருநிறத்தை உடையவனான என் காதலனான ஸ்ரீமன் நாராயணனை நான் சேவிக்கும்படி ஓ கரிய குயிலே நீ கூவு. இவ்வாறாக நியமித்த பாசுரமாக ஸ்வரப்பிரதானமான நான்கு வேதங்களையும் ஓதின ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வாழ்கிற ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவரான பெரியாழ்வாருடைய மகளான ஆண்டாள் அருளி செய்த போக்கியமான இந்த ஸ்ரீ சூக்த மாலையை ஓத வல்லவர்கள் எம்பெருமானுக்கு அந்தரங்க கிங்கரராக பெறுவர்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The divine feet of Lord Narayanan reached the sky as he grew tall as Trivikrama, measuring all the three worlds. And me, Andal, Sri Andal, possessing eyes as sharp as a spear and bestowed with all feminine characters, is in deep love with Lord Narayanan, who is as dark as the dark ocean. And you, black cuckoo, You coo to ask him to come over here so that I can pray him. And the songs written by me, Andal, who is the daughter of Periyalvar, who is the head of the place called Srivilliputhur that has many Brahmins who are capable of singing in rhythm the four Vedas and are staunch devotees of Lord Vishnu. And whoever is capable of reciting these beautiful verses in praise of Lord Narayana is certain to serve him at Sri Vaikundam. Sri Andal Tiruvadikale Charanam.